அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயம் செய்கிறோம். பந்தல் சாகுபடி முறையில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக விவசாயம் செய்கிறோம். ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம நஷ்டப்படும் பொழுது நடவு பண்ணக்கூடிய ஒரு பயிர்னாக்கா அது புடலங்காயை தான் நான் எப்பயுமே ஆப்ஷனாக சொல்லுவேன். புடலங்காய், சுரைக்காய். இந்த முறை நம்ம நடவு பண்ணியிருக்கிறது வந்து புடலங்காய். இந்த பந்தல் வந்து நம்ம முதல் முதலாக அமைச்சோம். பீர்க்கங்காய் நடவு பண்ணோம். மழையில் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணோம் பந்தல்கள் அமைச்சு நம்ம காய்கள் செடிகள் நடவு பண்ணுறதுக்கு. ஆனால் நமக்கு திரும்ப வந்தது ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் கூட நமக்கு கிடைக்கலன்றதான் ஒரு விஷயம். அந்த லாஸை நம்ம சரி பண்ணணும்னா என்ன பண்ணலாம், அந்த காய்கறி நடவு பண்ணலாம்னு நினச்சோம். புடலங்காய் நடவு பண்ணோம். நடவு பண்ணிட்ட உடனே விலை வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருந்தது. பத்து ரூபா போச்சு ஒரு கிலோவுக்கு. நம்ம கையில் கிடைக்கக்கூடிய தொகையை வந்து ஆறு ரூபா அந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கி நம்ம காய்கள் நான்காவது அறுவடை பண்ணுறோம். முதல் இரண்டு அறுவடையில் நமக்கு கிடைச்ச காய்கள் வந்து அறுபது கிலோ இருந்தது. விலை இருபத்தஞ்சி ரூபா போச்சுன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம வந்து நான்காவது அறுவடை பண்ணுறோம். கிட்டத்தட்ட வந்து நூற்றி ஐம்பது கிலோ ஆயிருக்கு. இரட்டிப்பு விளைச்சல் விளைஞ்சிருக்கு இன்றைக்கி. நேற்றைய தினம் நம்ம தண்ணீர் விட்டுருந்தோம். அப்போ கூட வந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இருந்தோம். காய்களுடைய சைஸ் வந்து நல்ல ஒரு குறைவான அளவுக்கு தான் இருந்தது. இன்றைக்கி தண்ணீர் விட்டுட்டு போயிருந்தோம். நல்ல ஒரு திடமான காய்களாக இருக்குது. அதே போல் வந்து நம்ம நடவு பண்ணியிருக்கிற பகுதி வந்து ஐம்பது சென்ட்டுகள். இன்றைக்கி வந்து நான்காவது அறுவடையில் நூற்றி ஐம்பது கிலோ என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ கடின உழைப்புக்கு கிடைச்ச ஒரு பலன் தான். நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு விளைச்சல் விளைஞ்சிருக்கு. நம்ம தோட்டம் ஃபுல்லாமே காய்களாகவே இருக்குது. இதுவே குறைவான அளவுக்கு காய் தான். இன்னும் ஒரு பத்து நாட்கள் நம்ம சொல்கிறது இந்த நாட்களுக்கு இந்த காய்கள்ன்றது ஒரு பெரிய விஷயம். இது இன்னும் ஒரு பத்து நாட்கள் போச்சுன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை டன் அளவுக்கு காய்க்கக்கூடிய ஒரு தோட்டமாக மாறிடுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். விவசாயம் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி வணக்கம் நண்பர்களே. விவசாயம் பிடிச்சவங்க தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.